அப்ப ஆண்டவரை தேடுகிறது அப்படின்றது வந்து இம்மைக்காக மட்டும் அல்ல, இம்மைக்காக மட்டும் அல்ல, நம்ம வந்து மறுமைக்காகவும் ஆண்டவரை தேடணும். இக்காலத்து பாடுகள் இனி நமக்கு வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கது அல்ல. இந்த உலகத்திலேயே கவலை இல்லாம ஒரு மனுஷன் வாழணும்னா அவர்களுக்கு பரலோகத்தை குறித்த நிச்சயம் இருக்கணும், ஆண்டவருடைய வருகையை குறித்த நிச்சயம் இருக்கணும், எதிர்காலத்தை குறித்த நிச்சயம் யாரிடத்துல இருக்கிறதோ அவர்கள்தான் எப்படி வாழ முடியும்னா சந்தோஷமாய் வாழ முடியும். அதனால நான் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே நான் உங்களை யூஸ் பண்றவனாய் அல்ல, நீர் என்னை பயன்படுத்துகிற பாத்திரமாய். ஆமென். கர்த்தர் என்னிலே பிரியப்படுறாரா? ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா? ஆண்டவர் என்ன நடத்துறாரா? அப்படிப்பட்ட அந்த உறவை மட்டும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த வாழ்க்கையிலே பெரிய வெற்றியை நமக்கு தர கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு மனிதன் வந்து நாகமானை குறித்து வேதம் சொல்லுகிறது. இந்த நாகமான் வந்து வெளியில யார் அப்படின்னா அவன் படை தளபதி, வெளியில பெரிய ஆளு, வெளியில வந்து இவனுக்கு கீழே ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்யறாங்க. ஒருவனை வா என்றால் வருகிறான், இன்னொருத்தர போ, அப்படி அந்த மாதிரி ஒரு நல்ல போஸ்டிங். ஆனா வீட்டுக்குள்ள வேதம் சொல்லுது, வீட்டுக்குள்ள அவன் யார் அப்படின்னா அவன் குஷ்டரோகி. வீட்டுக்குள்ள அவன் குஷ்டரோகி. ஒரு இடத்துல அவன் டாப் மோஸ்ட் லீடர், இன்னொரு இடத்துல அவன் குஷ்டரோகியா இருக்கிறான். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து சில பாருங்க, சில இடங்கள்ல நம்ம ரொம்ப நல்லா இருப்போம். சர்ச்சில் யார் அப்படின்னு கேட்டா சர்ச்சில் ரொம்ப முக்கியமானவங்க, சர்ச்சில் ரொம்ப பரிசுத்தவான், சர்ச்சில் ஆண்டவரோட நடக்கிறவங்க. ஆனா வீட்டுல, ஆனா தெருவில், ஆனா வேலை செய்யற இடத்துல, அப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல நல்லவங்களா இருந்துட்டு இன்னொரு இடத்துல குஷ்டரோகியா இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து எந்த இடத்திலையும் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாய் ஆண்டவர் நம்மளை மாற்றணும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? எங்க போனாலும் யாரை பிரதிபலிக்கணும் அப்படின்னு சொன்னா, எனக்குள்ளே கர்த்தர் இருக்கிறார், எனக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார். அது வேலை ஸ்தலமா இருக்கலாம், அது வீடா இருக்கலாம், அது திருச்சபையா இருக்கலாம். நீங்க ஒண்ணு நீங்க நினைச்சுக்கங்க, எங்க போனாலும் ஒரே மாதிரி இருக்கணும்னு நீங்க வந்து அந்த மாதிரி ஒரு கிருபையை ஆண்டவரிடத்துல கேளுங்க. அவ்வளவுதான். சர்ச்சினுடைய வாசலை விட்டு வெளியே போன உடனே வித்தியாசமான ஒரு மனுஷனா மாறிடக்கூடாது. ஜெப அறையை விட்டு வெளியே வந்த உடனே ஒரு வித்தியாசமான மனிதனாய் மாறிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே எந்த அளவிற்கு நம்முடைய பரிசுத்த ஜீவியம் முக்கியமானதோ அந்த அளவிற்கு நம்முடைய குணமும் ரொம்ப அவசியமான ஒன்று. எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல தவறுறோம், தவறு இல்லாம எல்லாம் இருக்காது. ஆனா நம்ம வந்து இங்க ஒரு வேடம், அங்க ஒரு வேடம், எப்பவுமே இந்த ரெண்டு வேடத்தை வந்து நம்ம ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கணும். நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, கர்த்தருக்கு முன்பாக நீதி உள்ளவர்களா இருக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் தருகிறவர். ஆமென்.